அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாப்பிடுவதின் சுன்னத்துக்கள். ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா விரிப்பை விரிக்கணும், இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவணும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவதின் முன் ச துவா ஓதணும். உட்காந்ததுக்கப்புறம் அத்தையாத்து முறை இல்லைன்னா ஒரு காலை மடக்கி ஒரு காலை குத்த வைத்து உட்காரணும். அதுக்கப்புறம் வந்து வலது கையால் சாப்பிடணும். தன் பக்கம் இருந்து சாப்பிடணும். மூன்று விரல்களால் சாப்பிடணும். த கீழே விழுந்து உணவு வந்து கீழே விழுந்து விட்டால் வந்து அதை எடுத்து சாப்பிடணும். தட்டை வலித்து விரல்களை சூப்பி சாப்பிடணும். அதுக்கப்புறம் வந்து சாப்பாடை வந்து சூடாக சாப்பிடக்கூடாது, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது, சாப்பாடை குறை கூறக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ட பிறகு துவா ஓதணும். அதுக்கப்புறம்
சாப்பிடும் முன் ஓதும் துவா பார்க்கலாம். சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஒருவர் உண்பதிலும் உறங்குவதிலும் இரவு தங்குவதிலும் ஷைத்தான் தன்னுடன் பங்கு பெறுவதை விரும்ப மாட்டாரோ அவர் சாப்பிடுவதற்கு முன் பிஸ்மில்லா என்று கூறிக்கொள்ளவும், அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கிறேன். அடுத்து வீட்டுக்குள்ளே நுழையும் போது சலாம் சொல்லணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொன்னோம்னா ஷைத்தான் வந்து நம்ம கூட இருக்க மாட்டான். அதே மாதிரி வந்து நம்ம பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டா வந்து ஷைத்தான் வந்து நம்ம கூட சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இனிமேல் சாப்பிடுவதற்கு முன்னாடி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடப்படுங்க என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க.
விருந்து சாப்பிட்ட பின் ஓதும் துவா. இது வந்து யார் அறிவிச்சிருக்காங்கன்னா ஹல்ரத் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து சாப்பிட்டக்கப்புறம் இந்த துவாவை ஓதுவாங்களாம். அல்லாஹும்ம அதீமன் அத்வாமணி வசகி மன் சக்கானி. யா அல்லாஹ், எங்களுக்கு உணவளித்தவருக்கு நீ உணவளிப்பாயாக. யா அல்லாஹ், யா எங்களுக்கு நீர் புகட்டியவருக்கு நீ நீர் புகட்டுவாயாக. என்ன பார்க்க போகிறோன்னா சாப்பிட்டு முடித்ததும் ஓதும் துவா. அதில் வந்து யார் அறிவிச்சிருக்காங்கன்னா ஹல்ரத் அபு ஷைதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்காங்க. சா அது வந்து அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சோன்னே இந்த துவாவை ஓதுவாங்களாம். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்வாமனா வசகானா வஜாலனா முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்து நீர் பருக செய்து எங்களை முஸ்லிமாக்கிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இனிமேல் நாமளும் சாப்பிட்டு முடித்தவுடன் இந்த துவாவை ஓத பின்பற்றுவோம்.